ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார் என்று ஞானவான் எழுதியுள்ளது போல், கர்த்தரை நாம் நம்பும்போது நம்மை எந்த துஷ்டர்களின் பாழ்கடிப்புக்கும் சிக்காமல் பாதுகாப்பவராய் இருக்கிறார். தகப்பனே, இந்த தொள்ளாயிரத்தி ஐந்தாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியை நாங்கள் புரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையச் செய்யும்படி விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கை கொட்டும். முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் எழுதியிருக்கிறார். இப்பகுதியில் கர்த்தருடைய வசனம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. எனவே நாம் என்ன பேசினாலும் கர்த்தருடைய வசனத்தை பிரயோகிப்பவர்களாகவே இருப்போம். அவ்விதம் கர்த்தருடைய வசனத்தை பிரயோகிக்கும் போது மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்ப போகாமல் பூமியை செழிக்க செய்கிறது. அது நம் கண்கள் பார்க்கும்போதே கர்த்தரால் அனுப்பப்படுபவை தங்களுடைய வேலையை சரிவர செய்கிறது. அதேபோல் அவருடைய வசனம் நமக்கு இரட்சிப்பு, போராட்டங்களில் வெற்றி, தேவைகள் சந்திக்கப்படுதல், நோய்கள் குணமாதல் போன்ற ஒவ்வொரு வாக்குறுதியும் நிறைவேறும் என்ற நம்பிக்கையினை விதைத்து நம்முள் அவை ஆழமாக வேரூன்றி ஜீவ விருட்சமாக இருக்க கர்த்தரையே துதித்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.